Tenkasi மாவட்டம் பாவூர் சத்திரம் ரயில்வே மேம்பால பணிக்கு 2 ஆண்டுகளாக ஒன்றிய அரசு ஒப்புதல் அளிக்காமல் இழுத்தடிப்பதால் வாகன ஓட்டிகள் சிரமமடைந்து வருகின்றனர்.
நெல்லை தென்காசி மாவட்டங்களை இணைக்கும் தூத்துக்குடி கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் கடந்த 4 ஆண்டுகளாக 4 வழிச்சாலை பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த சாலையின் மிக முக்கிய பணியான தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் ரயில்வே மேம்பால பணிகள் தொடங்கி 3 ஆண்டுகளாகிறது. ஆனால் ரயில்வே தண்டவாளத்திற்கு மேலே பாலம் அமைப்பதற்கான வரைபட அனுமதிக்கு 2 ஆண்டுகளாக ஒப்புதல் அளிக்காமல் ஒன்றிய அரசு தாமதம் செய்து வருகிறது. இதனால் மேம்பால பணியில் சுணக்கம் ஏற்பட்டு கடும் சிரமத்தை சந்தித்து வரும் வாகன ஓட்டிகள் மாற்றுப்பாதையும் குறுகலாக இருப்பதாக வேதனை தெரிவித்துள்ளனர்.
மேலும் காலதாமதம் செய்யாமல் இந்த ரயில்வே மேம்பால பணிகளை உடனடியாக முடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த ரயில்வே மேம்பால பணிகள்னால கனரக வாகனங்கள் எல்லாம் கிராமப்புற பகுதிகள் வழியாக திருப்பி விடப்பட்டுள்ளதால் தற்போது மக்கள் எல்லாமே மறியல் செய்யக்கூடிய சூழலுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த பணிகளை 6 மாதத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொன்னா வரைபட ஒப்புதல் ரொம்ப முக்கியம். அந்த வரைபட ஒப்புதலுக்கே பாத்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷமா போராடிக்கிட்டே இருக்கிறாங்க தமிழக நெடுஞ்சாலைத்துறை.
மோடி தலைமையிலான பாஜக மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துள்ள நிலையில் பாவூர் சத்திரம் ரயில்வே மேம்பால பணிக்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் அளிக்குமா என பொதுமக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.